ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் இந்த வாராகியினுடைய வாக்கினை நீ கேட்டுவிட்டால் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி இரண்டு நல்ல செய்தியானது சர்வ நிச்சயமாக வந்து சேரும். இதை நீ நம்ப வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, நிச்சயமாக உனக்கு தருவேன் என்ற நம்பிக்கையோடு சொல்லுகின்றேன். இதை நீ நம்பினால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடியது நடந்தே தீரும். என் அன்பு குழந்தையே, உனக்காக உன் வாராகி தாயானவள் ஆசையோடு கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இதை வேண்டாம் என்று சொல்லிவிடாதே.
செல்லமே, பக்தியோடு உனது கரங்களை என்னிடத்தில் நீட்டுகிறாய். நான் உன்னுடனே இரவும் பகலும் இருக்கிறேன். இவ்வுடம்பால் நான் எங்கே இருந்தாலும், ஏழு கடலுக்கு அப்பால் இருந்தாலும் நீ செய்வதை நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். இந்த பரந்த உலகின் கண் நீ எங்கு இருந்தாலும் விரும்பியபடி எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். நான் உன்னுடனே இருக்கிறேன். உன்னுடைய இதயமே எனது இருப்பிடம். நான் உனக்குள்ளேயே இருக்கிறேன். உன்னுடைய இதயத்துக்குள்ளும் அதை போன்ற சகல ஜீவராசிகளின் இதயத்திற்குள்ளும் இருக்கும் என்னையே எப்போதும் நீ வணங்குகிறாய். என்னை இப்படியெல்லாம் நீ தரிசிக்க ஆரம்பிக்கத் தொடங்கிவிட்டால் நான் உன்னுடனே இருப்பதை நீ அறிந்து கொள்வாய். என் தங்கமே, நான் எங்கு இருந்தாலும் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்பதை மறவாதே. நான் உனக்கு செய்ய வேண்டியதை மறக்கவே இல்லை. நீ என்னிடத்தில் என்ன கேட்டாயோ அதை செய்து கொடுத்து உன்னை நலமுற வாழ வைப்பேன். நான் எங்கிருந்தாலும் என்னுடைய நினைவுகள் எல்லாம் உன் மீதுதான் இருக்கிறது. நான் உன்னை பற்றி சிந்தித்து கொண்டேதான் இருக்கிறேன். என்னை யார் நினைத்தாலும் அடுத்த கணமே அவர்கள் முன்னே நான் தோன்றுவேன். அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் செய்து கொடுப்பேன். என்னுடைய நினைவில் எப்போதும் என் குழந்தைகளின் ஓசை மட்டுமே கேட்டுக்கொண்டே இருக்கும். அவர்களுக்கு என்ன தேவை என்பதை நான் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்து அவர்கள் வாழ்க்கையை வளமாக்கி கொண்டிருக்கிறேன். என்னை தேடி வந்து தயவு செய்து என்னுடைய வாழ்க்கையை நல்லவிதமாக மாற்றிக் கொடுங்கள், நான் பட்ட பாடுகளிலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்கள் என்று என்னை யார் முழுவதுமாக சரணாகதி அடைகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக நான் மாற்றிவிடுவேன். என்னுடைய வாழ்க்கை இப்படி மாறிவிட்டதே என்று கண்ணீரோடும் கவலையோடும் இருப்பவர்களுடைய வாழ்க்கையை ஒரு கணப்பொழுதில் நான் மாற்றிவிடுவேன். என்னை மனதார நினைப்பவர்களுடைய வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியாகவே மாறிவிடும். என்னை முழுவதுமாக உனக்குள் ஏற்றுக்கொண்டாய், எல்லாமே என்று உன்னை எனக்கே அர்ப்பணித்து விட்டாய். அப்படி இருக்கும்போது நான் உனக்கு உதவி செய்யாமல் இருப்பேனா? உன்னை நான் கைவிட்டு விடுவேனா? நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன். நீ பட்டு கொண்டிருக்கும் அனைத்து வேதனைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுக்கவே வந்து விட்டேன். உன் வேதனைகள் எல்லாம் தற்காலிகமானதுதான் என்று புரிந்து கொள். இது நாள் வரை நீ பட்ட அத்தனை துன்பங்களிலிருந்தும் உன்னை விடுவித்து எல்லா மனிதர்களைப் போலவும் நீ மன நிம்மதியோடு வாழ்வதற்கு எல்லா வேலைகளையும் நான் செய்து முடித்து விட்டேன்.